நான் உங்கள் Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 27/12/2023. நிலக்கல் மலையில் தான் இருக்கிறேன். இப்போது நம்ம வண்டியில் வந்து நேற்று காலையில் இறக்கி விட்ட சாமிங்க வந்து பம்பா போயிட்டு சாமி தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா நான் 2-3 பார்ட்டாக பார்த்துருக்குறாங்க. ஒரு குரூப்பு நைட்டு 8 மணிக்கு பார்த்துக்கிறாங்க, இன்னொருத்தர் நைட்டு 11 மணி மூடுறதுக்கு முன்னாடி பார்த்துக்கிறாங்க. மீதி பேர் வெடிகாலம் 3 மணிக்கெல்லாம் மொத்த பேரை சாமி பார்த்துட்டு ஆல்ரெடி வண்டிக்கு வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னொரு 4 பேர் தான் வெயிட்டிங்கு. ஒன்றும் பயப்படுற அளவுக்கு கூட்டம் இல்லை. என்ன அந்த லீவு நாள் 3 நாளில் மட்டும் கூட்டம் ரொம்ப ஹெவியாக இருந்திருக்குது நண்பர்களே. சனி ஞாயிறு திங்கள் நேற்று பரவாயில்ல. நேற்று கூட பார்த்திங்கன்னா இவங்க ஆல்ரெடி காலையில் 9 மணிக்கு பம்பாலேருந்து கிளம்புனவங்க அந்த 11 மணிக்கு ஐயப்பரோட ஆபரண பெட்டி அந்த அங்கேயும் வருதுன்றதுனால 11 மணிக்கெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. அந்த ஸ்டாப் பண்ணி நைட்டு 7 மணிக்கு விட்டுக்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் மதியத்துக்குள்ளேயே சாமி பார்த்துட்டு இருப்போம், மற்றபடி நாங்கள் ஈஸியாக பார்த்துட்டு இருப்போம் தான் இவங்க எல்லாருமே வந்து சொன்னாங்க. என்ன ஒன்று, அந்த 7 மணி வரைக்கும் அங்கே ஃபெஸ்டிவல் திருவிழா நடந்ததுனால இவங்க குடோனில் உட்காந்து தான் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஏன்னா 11 மணிக்கு பிளாக் பண்ணி அதோட 12 1 2 3 4 5 6 7 விளையாட்டாக பார்த்திங்கன்னா அது ஒரு 7-8 மணி நேரம் இவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் போய் எல்லாம் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி நைட்டு பாதி பேர் பார்த்துட்டாங்க, மீதி பேர் வெடிகாலம் 3 மணிக்கு லைனில் நின்று 3:10 3:15க்கெல்லாம் சாமி பார்த்துட்டு நெய் அபிஷேகமும் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வண்டிக்கு வந்து எல்லோரும் வந்துட்டாங்க சாமிங்க. இன்னொரு 5 பேர் வந்து பம்பாவில் கிளம்பியிருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 8:30 ஆகுது காலையில். பரவாயில்ல, மற்ற இந்த 3 நாள் முன்னாடி வந்தவங்களும் இங்கே தான் இருக்கிறாங்க. இதில் பெரிய விஷயம் என்னன்னா, சனிக்கிழமை வந்த வண்டி இங்கே தான் இருக்குது. அவங்களாம் இப்போ தான் வந்துங்கிறாங்க. ஒருத்தர் அது பெரிய பாதை போனவங்க, இப்போ கூட்ட நெரிசலில் நின்னவங்களாம். நாங்கள் கடைசியாக வந்தாலும் ஐயப்ப புண்ணியத்தில் சீக்கிரம் பார்த்துட்டோம் சாமியை. ஐயப்பருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா கடைசி நான் எருமேலி வந்ததே பாருங்கள், 4 மணிக்கு தான் வந்தேன். 26ஆம் தேதி பார்த்தா எருமேலியே ஃப்ரீயாக இருந்தது. அதுவும் வீடியோ போட்டால் பார்த்துருப்பீங்க. எருமேலிலேருந்து ஆல்ரெடி நிலக்கல் 500 மீட்டர் வரைக்கும் வண்டி நான் ஸ்டாப்பாக வந்துச்சு நம்மளுது. மற்ற வண்டி எல்லாமே எருமேலியில் 10 மணி நேரம் நின்றுக்குது. எருமேலி வர்றதுக்கு 5 மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிறாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த கூட்டத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து சேர்றதுக்கும் கடைசியாக நம்ம லாஸ்ட்டாக வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. வந்து இறங்கி கொண்ட மாதிரி அவங்களும் போனாங்க. ஏதோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சாமி பார்த்துட்டு எல்லோரும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, எல்லோரும் கிளம்பிட்டேன்னு. பாதி பேர் வண்டியில் வந்தாச்சு, வந்து இங்கே சாப்பிட்டுங்கிறாங்க. இப்போது அடுத்து இங்கேருந்து குற்றாலம் கிளம்ப போகிற நண்பர்களே. இதுதான் இந்த 26, 27ஆம் தேதி சபரிமலையோட நிலவரம். வண்டிங்களும் குறைஞ்சிச்சு நண்பர்களே, கிரவுண்டு ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ அதே வீடியோ எடுத்து போடுற பாருங்கள். இந்த 2 நாள் கோயில் பராமரிப்பு பண்ணி 28, 23, 30ஆம் தேதி ஈவினிங் தான் கோயில் நடை திறக்க போகிறாங்க. அதனால் வந்து வரவங்க அதுக்கேற்ற மாதிரி டூர் பார்த்துன்னு பொறுமையாக வாங்க நண்பர்களே. ப்ரோக்ராம் அதுக்கேற்ற மாதிரி கோவிலில் வேறு எங்கேனா போகிறதாலும் போயிட்டு வந்துடுங்க, எதுவும் அலைச்சல் வேணாம். பத்திரம் நண்பர்களே, நன்றி வணக்கம். ஏன்னா டவுட்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி வணக்கம் நண்பர்களே. பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க. மலையில் பொறுமையாக வண்டி ஓட்டுங்க, பதட்டப்படாதீங்க. நன்றி வணக்கம் நண்பர்களே.